Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு தாயுமானவ சுவாமி திருக்கோவில் மலைக்கோட்டை திருச்சிராப்பள்ளி தெப்ப திருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. நாள் 1/4/2025 முதல் 11/4/2025 வரை. தினசரி சுவாமி புறப்பாடு விவரங்கள் இதோ. பங்குனி 18ஆம் தேதி 1/4/2025 செவ்வாய்க்கிழமை ஒன்றாம் திருநாள். பங்குனி 19 2/4/2025 புதன்கிழமை காலை 11 மணிக்கு மேல் 12 மணிக்குள்ளாக மிதுன லக்னத்தில் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. இரண்டாம் திருநாள் பங்குனி 20ஆம் தேதி 3/4/2025 வியாழக்கிழமை சுவாமி வாகனம் கற்பக விருட்சம், அம்பாள் வாகனம் காமதேனு. மூன்றாம் திருநாள் பங்குனி 21ஆம் தேதி 4/4/2025 வெள்ளிக்கிழமை சுவாமி வாகனம் பூத வாகனம், அம்பாள் வாகனம் கமலம். நான்காம் திருநாள் பங்குனி 22ஆம் தேதி 5/4/2025 சனிக்கிழமை சுவாமி வாகனம் கைலாச பர்வதம், அம்பாள் வாகனம் அன்னம். ஐந்தாம் திருநாள் பங்குனி 23ஆம் தேதி 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை சுவாமி வாகனம் வெள்ளி ரிஷபம், அம்பாள் வாகனம் வெள்ளி ரிஷபம். ஆறாம் திருநாள் பங்குனி 24ஆம் தேதி 7/4/2025 திங்கட்கிழமை சுவாமி வாகனம் யானை, அம்பாள் வாகனம் பல்லக்கு. ஏழாம் திருநாள் பங்குனி 25ஆம் தேதி 8/4/2025 செவ்வாய்க்கிழமை சுவாமி வாகனம் நந்திகேஸ்வரர், அம்பாள் வாகனம் சிம்மம். எட்டாம் திருநாள் பங்குனி 26ஆம் தேதி 9/4/2025 புதன்கிழமை சுவாமி வாகனம் தங்க குதிரை, அம்பாள் வாகனம் பல்லக்கு. ஒன்பதாம் திருநாள் பங்குனி 27ஆம் தேதி 10/4/2025 வியாழக்கிழமை தெப்ப உற்சவம். பத்தாம் திருநாள் பங்குனி 28ஆம் தேதி 11/4/2025 வெள்ளிக்கிழமை பகல் 12 மணிக்கு மேல் திருக்குளத்தில் தீர்த்தவாரி, இரவு சண்டிகேஸ்வரர் புறப்பாடு, இரவு அவரோகணம். தெப்ப திருவிழா நிகழ்ச்சி நிரல். தெப்ப உற்சவம் 10/4/2025 வியாழக்கிழமை தினசரி காலை 8 மணிக்கும் இரவு 6 மணிக்கும் சுவாமி திருவீதி உலா நடைபெறும். அன்றைய தினம் காலை 11 மணிக்கு விசேஷ அபிஷேகம், மாலை 5 மணிக்கு மேல் சுவாமி தெப்பத்திற்கு புறப்பட்டு பிரம்ம தீர்த்தமாகிய தெப்பக்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள தெப்பத்தில் எழுந்தருளல், இரவு 7 மணி முதல் தெப்பத்தில் சுவாமி அம்பாள் 5 சுற்றுக்கள் உலா வருதல். தெப்ப உற்சவத்தில் சிறப்பு திருமுறை இன்னிசை. தெப்ப உற்சவம் 5ஆம் நாள் முதல் 8ஆம் நாள் முடிய மற்றும் தெப்ப தினத்தன்றும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.